ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ராசி முக்கியமா லக்னம் முக்கியமா? ராசியும் லக்னத்தையும் ஏன் பிரித்து பார்க்குறீங்க? லக்னம் ஏன் பிரதானமான விஷயம், ராசி அதுக்கு அடுத்தபடியாக ஏன் எடுத்துக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. உண்மையாலுமே ராசி லக்னம் இரண்டுமே முக்கியம். லக்னம்ங்கிறது ஒரு மனிதனோட உயிர், ஆன்மான்னு சொல்லுவோம். ராசிங்கிறது சந்திரனை கொண்டு பார்க்குறனால மனம், எண்ணம், சிந்தனை, சிந்தனை மூலியமாக பிறக்கக்கூடிய செயல்கள், இதெல்லாம் ராசி அடிப்படையாக வச்சு சொல்ல முடியும். ஒரு மனிதனுக்கு உயிர் முக்கியமாக உடல் முக்கியமான நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உயிரும் உடலும் சேர்ந்தாதான் மனிதன் அப்படிங்கிற பரிபூர்ணத்துவம் அடையும். அப்போ உண்மையாலுமே ஒரு மனிதனுக்கு இதயமும் மூளையும் எந்த அளவுக்கு முக்கியமோ அப்படி தனி மனித ஜாதகத்துக்கு லக்கணமும் முக்கியம், லக்னாதிபதியும் முக்கியம், ராசியும் முக்கியம், ராசி அதிபதியும் முக்கியம். இதெல்லாம் நல்லா இருந்தால் ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் பரிபூரணத்துவமாக நூறு சதவீதம் செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. லக்னம் ஒருத்தருக்கு கெட்டு போய் லக்னாதிபதி வலுவாக இருந்தால் அவர் ஐம்பது சதவீத வாழ்க்கை பூரணத்துவமாக வாழ்வார். ராசி ஒருத்தருக்கு கெட்டு போயிருந்து ராசி அதிபதி நல்லா இருக்கிறார், இப்போ முப்பது சதவீத வாழ்க்கை வாழ்வார். அப்போ லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, லக்னத்தை பார்க்கக்கூடிய கிரகம் சுபகிரகமாக பாவகிரகமாக, ராசியை பார்க்கக்கூடிய கிரகம் சுபகிரகமாக பாவகிரகமாக, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சிறப்பான தகுதிமிக்க வாழ்க்கை வாழ்கிறானா இல்லை ஏழ்மையான வாழ்க்கை வாழ்கிறானா கண்டுபிடிக்க முடியும். ஒரு மனிதனுடைய உடம்புல ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லப்போனால் இதயத்தையும் சொல்லுவாங்க, மூளையும் சொல்லுவாங்க. மூளை உங்களுக்கு முக்கியமாக இதயம் முக்கியமானு என்ன சொல்லுவீங்க? ஒரு மனிதனுக்கு உடம்பு அருமையாக இருக்குது, ஆனால் மூளைச்சாவு அடைஞ்சிட்டார், அவர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? வேஸ்ட். அதே மாதிரி இதயம் ஒருத்தருக்கு தூங்கிருச்சு, ஹார்ட் பீட் கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் குறையுது, ஆனால் மூளை அருமையாக ஃபங்க்ஷன் ஆகுது, அவர் உயிரோட வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்போது ஒரு தனி மனிதனுக்கு இதயமும் மூளையும் எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி மூளையாக இருந்து செயல்படுறது சந்திரனுங்கிற மனம், இதயம் அப்படிங்கிறது லக்னம். லக்னமும் நல்லா இருக்கணும், ராசியும் நல்லா இருக்கணும், லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும், ராசி அதிபதியும் நல்லா இருக்கணும். இதெல்லாம் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா பூரணத்துவமான ஒரு வாழ்க்கையை அந்த மனிதன் வாழ்ந்து முடிக்க போகிறான்னு அர்த்தம். ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி முக்கியம்னு பார்த்தோம் இல்லையா? இந்த நாலு விஷயம் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் பூரணத்துவமான வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வாங்க. லக்னத்தையும் ராசியும் சுபகிரகங்கள் பார்த்தா நூறு சதவீதம் சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க.